சாக்ரடீஸ் கிமு நானூத்தி ஐம்பது காலகட்டத்தில் சாக்ரடீஸ் கல்வி குறித்து ஒரு விளக்கம் தருகிறான் தருகிறான் என்னவென்றால், யார் படித்தவர்கள் என்ற ஒரு கேள்வியை வைத்து அதற்கு வினாவுக்கான விடையை அவரே தருகிறார். எப்படி என்றால், சூழலை எதிர்கொள்ளுதல், எவ்வளவு சேலஞ்சஸ் வந்தாலும் அதை பேஸ் பண்றது, சூழலை சமாளித்தல், அதற்கேற்ப நன்றாக முடிவெடுக்கக்கூடிய திறன், சூழல்களை சமாளித்து நன்றாக முடிவெடுக்கக்கூடிய திறன் கல்விக்கான முதல் முதல் பண்பாக சாக்ரடீஸ் சொன்னது. இரண்டாவது பண்பாக சொல்கிறான், நாம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் நேர்மையாக நடந்து கொண்டு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள், மனிதர்கள் நமக்கு இடையூறுகள் தருவார்கள், அவமானத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த சூழலிலும் நாம் பொறுமை காக்க வேண்டும். பொறுமை என்பதற்கான சான்றாக சாக்ரடீஸ் சொல்லுகிறார். முதல் சூழல் சரியாக முடிவெடுக்க வேண்டும். இரண்டாவது சூழல் எந்த சூழலாக இருந்தாலும் சமாளிக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். மூன்றாவதாக சொல்லுகிறான் என்னவென்றால், வெற்றி வருகின்ற பொழுது துள்ளி குதிக்காமலும், வெற்றி வருகின்ற பொழுது துள்ளி குதிக்காமலும், தோல்வி வருகின்ற பொழுது துவண்டு விடாமலும் உலகத்தில் எந்த மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் படித்தவர்கள், கல்வியாளர்கள் என்று சொல்லுகிறான் சாக்ரடீஸ். அப்ப கல்விக்கான அடிப்படை பண்பு எது என்பதை நீங்கள் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த